அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்கும் ஸ்பைடர்மேன், சூப்பர்மேன்னா நல்லாவே தெரியும். பவர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஆபத்துல இருக்க மனுஷங்களை எல்லாம் காப்பாத்துவாங்க. ஆனா இங்க ஒருத்தர் பவரே இல்லாம தன்னோட உயிரை பணைய வச்சு ஆபத்துல இருக்க பல உயிர்களை காப்பாத்திருக்காரு. யார் அவரு, என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்ப்போம் வாங்க. ஆஸ்திரேலியாவுல உள்ள சிட்னி நகர்ல இருந்த போண்டா கடற்கரையில எனுக்கான்ற கொண்டாட்டத்துல யூதர்கள் ஈடுபட்டிருக்காங்க. இப்படி அவங்க கொண்டாட்டத்துல இருக்கும்போது எதிர்பாராம துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கு. இத பார்த்து அங்கிருந்த மக்கள் உயிர் பயத்துல தப்பி ஓடி இருக்காங்க. அப்படி இருந்தும் அந்த தாக்குதல்ல பெண்கள், குழந்தைகள் உட்பட பதினோரு பேர் உயிரிழந்திருக்காங்க. மேலும் நாற்பது பேர் படுகாயம் அடைஞ்சு அதுல நாலு பேர் இறந்திருக்காங்க. இந்த சம்பவத்திற்கு ஆஸ்திரேலிய அதிபர் அந்தோனி அல்பானீஸ், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், இந்திய பிரதமர் மோடி உட்பட உலக நாடுகள்ல பல தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த பதட்டமான சூழல்ல எல்லாரும் உயிருக்காக பயந்து ஓடும்போது ஒருத்தர் மட்டும் துப்பாக்கி சூடு நடத்துற அந்த இடத்திற்கு போயிருக்காரு. அவர் யாருன்னா aliahamad, நாற்பத்தி மூணு வயதுடைய ஒரு நபர். அவரோட உயிரை பணைய வச்சு எல்லா உயிரையும் காப்பாற்றிருக்காருன்னு தான் சொல்லணும். என்ன பண்ணிருக்காருன்னா, துப்பாக்கி சூடு நடத்தின அந்த நபரை பிடிச்சு கையில இருந்த துப்பாக்கியை பிடுங்கிருக்காரு. ஆனா இன்னொரு நபர் அவரை நோக்கி சுட்டதுனால அவருக்கு படுகாயமும் அடைஞ்சிருக்கு. அதன் பிறகு போலீஸ் நடத்தின துப்பாக்கி சூட்ல சம்பவ இடத்திலே ஒருவர் உயிரிழந்திருக்காரு. அதன் பிறகு இன்னொருத்தரை பிடிச்சு விசாரிக்கும் போதுதான் தெரியுது, ரெண்டு பேரும் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள்னும் ரெண்டு பேரும் தந்தை மகன் அப்படிங்கிற உறவு கொண்டவர்களும் தெரியுது. அது மட்டும் இல்லாம இவங்க பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவங்களாவும் இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்படுது. இந்த சம்பவத்துல aliahamad அந்த இடத்துல அவரும் பயந்து ஓடாம துணிச்சலா அவர் முன்னேறி வந்திருக்கிறது எல்லாராலையும் பாராட்டக்கூடியது. அதனாலே மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த அலி அகமத ஆஸ்திரேலிய அதிபர் அந்தோனி அல்பானீஸ் நேரில் சந்திச்சு, நீங்க பண்ணிருக்கிறது மிகப்பெரிய உதவின்னும் ஆஸ்திரேலிய குடிமக்கள் அனைவரும் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீங்க தான் ஆஸ்திரேலியாவோட ஹீரோன்னு சொல்லியிருக்காரு. சினிமாவில தான் இந்த மாதிரி உயிரை பணைய வச்சு காப்பாத்துற சூழல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா இப்ப நேர்ல நிஜ வாழ்க்கையில நடந்திருக்கிறது பெருமளவு மக்களிடமே பேசப்பட்டிருக்கு. இது போல அடுத்த தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.